அதனால் ஒருவேளை ஹரிஷால் முடியுமோ என்று அவர் யோசித்தார் ஆனால் இப்போதும் ஹரிஷை நம்பாத திலகா இவனை பற்றியே இந்த நேரத்தில் பேசுகிற நான் ஏஜே ஃபேமிலியை சேர்ந்தவங்கிறத மறந்துட்டியா எனக்கு சில பெரிய ஆளுங்களை தெரியும் அவங்கள யாரையாவது ஹெல்ப் கூப்பிட்ற என்று சொன்னபடி அவளுடைய ஃபோனை எடுத்து சிலருக்கு கால் செய்ய பெரும்பாலானவர்கள் அவளுடைய ஃபோனை எடுக்கவில்லை எடுத்த ஒரு சிலரும் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிவிட்டு ஃபோனை கட் செய்து விட்டார்கள் கடைசி வாய்ப்பாக ஏஜே ஃபேமிலியின் நீண்டகால நண்பரான ஒரு பெரிய பிஸ்னஸ்மேனுக்கு கால் செய்தாள் திலகா திலகாவிற்கு அண்ணன் முறையாகும் அவரிடம் நடந்ததை கூற உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு திலகா நீரஜ் யாரோட தம்பின்னு தெரியும்ல அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்தால் அவங்க முன்னாடி நாம் நிற்கக்கூட முடியாது அது மட்டும் இல்லை இப்போ தீபக்கு பின்னாடி இன்னொரு பெரிய கையும் இருக்கிறதா கேள்விப்பட்டேன் புதுசாக கட்டியிருக்கிற செவன் ஸ்டார் ஹோட்டலில் கூட அந்த பெரிய தலை தான் தீபக்கோட பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காரான் அதனால் தீபக் இப்போ முன்ன விட ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கான் அவனோட தம்பியை இதுத்துக்கிட்டு நான் என்னோடய பிஸ்னஸ் இழக்கணுமா நீ முதல்ல ஃபோனை இது சம்மந்தமாக இனி எனக்கு கால் பண்ணுற வேலையை வச்சுக்காத என்று திட்டிவிட்டு ஃபோனை வைத்தார் இதையெல்லாம் பார்த்து கொண்டு இருந்த ஹரீஷ் அத்த இந்த நேரத்தில் நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகக்கூடாது ஃபர்ஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அது என்ன நான் பார்க்குறேன் என்று கூறினான் அதை கேட்டு அவனை ஆத்திரத்துடன் முறைத்த திலகா இப்போ நான் யார் கூட பேசினேன்னு தெரியுமா அவர் ரொம்ப பெரிய பிஸ்னஸ் மேன் பவர்ஃபுல்லான ஆளும் கூட அவரே அந்த நீரஞ்சை பார்த்து பயப்படுறாரு இதில் ஒன்றால் மட்டும் என்ன செய்ய முடியும் சும்மா உன்னை ஹீரோவை காட்டிக்க நினைச்சு பெரிய இவ மாதிரி பேசாத என்று கத்த ஹரீஷ் உதட்டோரம் துடித்த சிரிப்பை அடக்கி கொண்டான் அம்மா போதும் இதோட நிறுத்திக்கோங்க நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் நீங்க ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கீங்க ஏற்கனவே அடிபட்டு மனசு நொந்து போயிருக்கீங்களேன்னு அமைதியா இருக்கேன் தயவு செஞ்சு என்னை பேச வைக்காதீங்க நான் அவ்வளோ சொல்லியும் கேட்காம திரும்ப திரும்ப இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க நான் அந்த விழாவை எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினேன்னு உங்களுக்கே தெரியும் எனக்கே தெரியாமல் அதோட டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போய் அடமானம் வச்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு முதல்ல யோசிச்சிங்களா அதெல்லாம் விட்டுட்டு இந்த பிரச்சனைக்கு சம்மந்தமே இல்லாத ஹரிஷை இருக்கீங்க அதுவும் அவர் இப்போ கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் ட்ரை பண்ணுறாரு ஏமா நீங்கள் திருந்தவே மாட்டிங்களா சரி இப்போ முடிவா என்ன தான் சொல்கிறீங்க என் கூட வந்தீங்கன்னா டாக்டர் கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகலாம் அதை விட்டுட்டு இன்னொரு தடவை நீங்கள் ஹரிஷை பற்றி ஏதாவது தப்பாக பேசுனா அம்மானு கூட பார்க்காம இப்படியே விட்டுட்டு போயிடுவேன் சந்தனா மிரட்டுவதை போல கூற திலக அதன் பிறகு வாயை திறக்கவில்லை அமைதியாக சிகிச்சைக்கு ஒத்துழைத்தார் டாக்டர் திலகாவிற்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து கொண்டு அந்த இடத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி நகர்ந்த ஹரிஷ் நீரஜிற்கு ஃபோன் செய்தான் அதே நேரத்தில் தீபக்கின் ஹோட்டலில் இருந்த நீரஜின் எதிரில் அந்த பிபி ஃபினான்ஸ் கம்பெனி ஓனர் பிரதீப் அமர்ந்திருந்தான் அதே நேரம் அந்த ஃபினான்ஸ் கம்பெனியின் ஓனர் பிரதீப்புடன் பேசிக்கொண்டிருந்த கொண்டு நீரஜ் காலர் அடியில் ஹரிஷின் பெயரை பார்த்ததும் சந்தோஷமாக எடுத்தான் ஹலோ ஹரிஷ் எப்படி இருக்கீங்க அவன் உற்சாகமாக பேச்சை ஆரம்பிக்க நான் நல்லாதான் இருக்கேன் ஆனால் உனக்கு தான் நேரம் சரியில்லைன்னு தோணுது கடுமையான குரலில் ஹரீஷ் கூற நீரஜ் அதிர்ச்சி அடைந்தான் அண்ணா என்னென்ன சொல்கிறீங்க நான் என்ன பண்ணேன் என்று அவன் புரியாமல் கேட்க பிபி ஃபினான்ஸ் கம்பெனியோட ஓனர் பிரதீப்பை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா நீ அவனோட பார்ட்னர் தானே என்றான் ஹரீஷ் தன் எதிரில் உட்கார்ந்திருந்த பிரதீப்பை ஒரு பார்வை பார்த்த நீரஜ் ஆமாண்ணா அவனோட ஃப்ரெண்டு தான் பட் அதுக்கு எதுக்கு நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க என குழப்பத்துடன் கேட்டான் அப்போ உன் ஃப்ரெண்டு என்ன பண்ணி வச்சுருக்கான்னு உனக்கு இன்னும் தெரியாதா இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறியா அவன் ஃபினான்ஸ் கம்பெனிங்கிற பேரில் ஊர் பணத்தை கொள்ளையடிச்சு வாயில போட்டிருக்கான் அதில் என் மாமியாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்களோட மொத்த காசையும் அந்த பிரதீப்போட ஃபினான்ஸ் கம்பெனியில் போட்டு ஏமாந்துருக்காங்க அது மட்டும் இல்லாமல் போலீஸ்கிட்ட கூடாதுன்னு அவன் சொந்த கம்பெனிக்கே தீ வச்சுட்டு ஆக்சிடென்ட்டுன்னு ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கான் இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா நீரஜ் எனக்கு என்னமோ நீயும் இதில் கூட்டு கலவானின்னு தான் தோணுது ஹரீஷ் நிறுத்தாமல் பேசிக்கொண்டே போக நீரஜின் முகம் வெளிறியது ஹரிஷ்ணா இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது நான் என்னென்னு பார்க்குறேன் நீரஜ் அவனை சமாதானப்படுத்துவது போல கூற இதை என்னை நம்ப சொல்கிறியா நீரஜ் நல்ல வேலை என் மாமியாருக்கு எதுவும் ஆகலை அப்படி மட்டும் ஏதாவது நடந்துருந்துச்சுன்னா நீயும் உன்னோடய ஃப்ரெண்டும் இந்நேரம் போனமாக கடலில் மறந்துகிட்டு இருந்துருப்பீங்க எவ்வாறு நீரஜ் இன்னும் ஒன் ஹவர் தான் உனக்கு டைம் அதுக்குள்ளே இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரணும் இல்லாட்டி அடுத்த செகண்ட் உன்னை கொண்டதுக்காக சாரி கேட்டு நான் தீபக்கிட்ட பேச வேண்டியிருக்கோம் உணர்ச்சிகளற்ற குரலில் சொல்லிவிட்டு போனை கட் செய்தான் ஹரீஷ் இப்போது இந்த பக்கம் நீரஜின் நிலைமைதான் ரொம்ப மோசமாக இருந்தது போனை பிடித்திருந்த அவருடைய கைகள் நடுங்க ஆரம்பித்தது இந்த விஷயம் தீபக்கிற்கு தெரிய வந்தால் தன்னுடைய நிலைமை என்னவாகும் என்று யோசித்த நீரஜிற்கு அடி வயிறு கலங்கியது அதுவும் தன்னால் ஹரீஷுக்கு பிரச்சனை என்று தெரிந்தால் தீபக் தம்பி என்றெல்லாம் பார்க்க மாட்டான் அடி வெளுத்து விடுவான் அதோடு ஹரிஷ் அவனை கொல்வதற்கு முன்னால் அவனே கல்லை கட்டி கடலில் தூக்கி போட்டு விடுவான் அந்த காட்சி மனக்கண்ணில் தோன்ற தலையை குலுக்கி கொண்ட நீரஜ் எதிரில் இருந்த பிரதீப்பை வெறியோடு பார்த்தான் என்னாச்சு நீரஜ் யார் ஃபோனில் ஏதோ பேயே வந்து ஃபோனில் பேசின மாதிரி உன் முகம் இப்படி வேத்திருக்கு என்று கிண்டலாக கேட்டான் பிரதீப் பே இல்லடா சிங்கம் அது கிட்ட மாட்டோன்னா நம்ம எலும்பு கூட மிஞ்சாது ஆனா நீ அந்த சிங்கம் இருக்கிற குண்டுக்குள்ளேயே என்ன தள்ளி விட்டுருக்க என்று பல்லை கடித்துக்கொண்டு நீரஜ் பேச பிரதீப் புரியாமல் பார்த்தான் என்ன சொல்ற நீரஜ் அவன் மீண்டும் கேட்க நொன்ன சொல்கிறாங்க டே முட்டாள் உன்னோட ஃபினான்ஸ் கம்பெனியில் என்ன பண்ணி வச்சிருக்க என்று கோபத்தில் முகம் சிவக்க பதிலுக்கு கேட்டான் நீரஜ் அதை கேட்டதும் இப்போது அந்த பிரதீப்பிற்கு வேர்க்க ஆரம்பித்தது ஹரீஷன் நான் சொன்னது உண்மைதான் அதாவது மூஞ்சிலே எழுதி ஒட்டியிருக்கேன் என்னடா பணி தொலைச்ச என்று நீரஜ் கத்த சும்மா கத்தாத நீரஜ் ஆமாம் நான் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி ஆரம்பித்தேன் அதிக வட்டி கொடுக்கறத ஆசை காட்டி நிறைய பேர் அதில் இன்வெஸ்ட் பண்ண வச்சேன் அதுக்கு என்ன இப்போது என்னை அலட்சியமாக கூறினான் பிரதீப் அதுக்கு ஒன்றும் இல்லை அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு அவங்களுக்கு எல்லாம் பணம் தர முடியாதுன்னு சொன்னியா அதுக்காக உன் கம்பெனியில் ஃபேக் ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டை உண்டாக்குனியா என்று நீரஜ் ஆத்திரத்துடன் கேட்க அது அது வந்து ஆமாம் எனக்கு வேறு வழி தெரியல அப்புறம் நேற்று ஒரு இருபது கோடி ரூபா கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்தான்ல அது என்ன பணம்னு நினைக்கிறேன் அப்போ இன்னிச்சுதா அந்த ஃபயர் ஆக்சிடெண்ட்டை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாத ரொம்ப சுத்தமாக அந்த வேலையை முடிச்சிருக்கேன் ஒரு சின்ன தடையும் கூட போலீஸுக்கு கிடைக்காது என்று திமிராக பதில் சொன்னான் பிரதீப் ஏன்டா முட்டாள் வெறும் இருபது கோடி ரூபா கொடுத்துட்டு இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டு கட்டி வச்ச கோட்டையை தரமட்டமாக இடிக்க பார்க்குறியா எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு ஒன்று அடிச்சே கொல்ல போகிறேன் என்று நீரஜ் கத்த அவனுடைய ஆவேசத்தை பார்த்த பிரதீப்பிற்கு ஒன்றும் விளங்கவில்லை இப்போ சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ உன் ஃபினான்ஸ் கம்பெனியில் பணம் போட்டதில் என் அண்ணனோட ஃப்ரெண்டு அவர் எனக்கும் அண்ணன் மாதிரி தான் அவரோட மாமியார் பணமும் இருந்திருக்கு இப்போ ஃபோன் பண்ணி இருந்ததே அவர் தான் நீ நினைக்கிற மாதிரி அவர் சாதாரண ஆள் இல்லை அவர் நினச்சா என்னோட கோட்டையை மட்டும் இல்லை உன் மொத்த பிஸ்னஸ்ஸையும் ஒன்றுமே இல்லாமல் பண்ணி உன்னை நடுத்தருக்கு கொண்டு வந்துருவார் நான் சும்மா சொல்கிறேன்னு நினைக்காத இந்த மாதிரி விஷயத்தில் அவருக்கு கோபம் வந்தா என்ன பண்ணுவாருன்னு எத்தனையோ தடவை இருந்து பார்த்துருக்கேன் ஒழுங்கு மரியாதையை நான் சொல்றத கேளு என்று நீரஜ் சொல்லிக்கொண்டே போக இப்போது அந்த பிரதீப்பின் முகம்தான் பேயரைந்தது போல மாறியது நீரஜ் எவ்வளோ பெரிய டான் என்பது பிரதீப்பிற்கும் தெரியும் எத்தனையோ மோசமான எதிரிகளை அசால்ட்டாக எதிர்த்து நிற்கும் நீரஜ் ஒரு ஆளுக்கு இந்த அளவுக்கு பயப்படுகிறான் என்றால் அந்த நபர் எப்பேற்பட்டவராக இருக்க வேண்டும் என்று அவனுக்கு புரிந்தது பாரு இன்னும் அரை மணி நேரத்தில் அவங்களுக்கு சேர வேண்டிய பணம் எல்லாம் போகணும் இல்லைனா இதோடு நம்ம பார்ட்னர்ஷிப்பை முடிச்சுக்கலாம் அப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நான் கை கழுவி விட்டுருவேன் அதுக்கப்புறம் அந்த ஆண்டவனே வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது எப்படி வசதி நீரஜ் புருவத்தை உயர்த்தி கேட்க ஏற்கனவே பயந்து போயிருந்த பிரதீப் இல்லை நான் கொடுத்துட்றேன் நீ என்ன சொல்கிறியோ அதை நான் அப்படியே செய்கிறேன் என்று கூறினான் நீரஜை பிரதீப்பிற்கு எட்டு வருடங்களுக்கு மேலாக தெரியும் ஒரு ஆளை பற்றி இந்த அளவிற்கு உயர்த்தி நீரஜ் பேசியது இதுதான் முதல் முறை குட் இப்போ நாம் ரெண்டு பேரும் கிளம்பி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது